வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இப்போ மார்க்கெட்டு நல்லா ஏறி இருக்குது. ஸோ மக்கள்கிட்ட இருக்க ஒரு ஜென்ரலான சந்தேகம் ஆர் கொயரி என்னென்னா, சார் நாங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் போட்டிருக்கோம், நல்ல லாபத்தில் இருக்குது, இப்போ நான் அந்த லாபத்தை மட்டும் எடுத்துக்கலாமா அப்படிங்கிறது தான் பல பேருடைய கேள்வியாக இருக்குது. ஸோ இப்போ அது எல்லாரும் எந்த கான்செப்ட்லேருந்து வர்றாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபிக்ஸட் டெபாசிட் கான்செப்ட்லேருந்து வர்றாங்க. ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வந்து அசல் ஒரு பக்கம் இருக்கும், வட்டி மட்டும் இருக்கும். ஸோ நான் வட்டியை மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்குவாங்க. பட் இங்கே மியூச்சுவல் ஃபண்ட் வந்து அப்படி ஒர்க் ஆகாது. மியூச்சுவல் ஃபண்டில் வந்து யூனிட் ப்ரைஸு நீங்கள் வாங்கையில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து 10 ரூபாயா இருக்குன்னு வச்சுக்கோ, இன்றைக்கி வந்து அது 15 ரூபாயா இருக்குன்னு வச்சுக்கோ. ஸோ இப்போ வந்து நீங்கள் அந்த 15 ரூபாய் எடுக்கணும் அப்படின்னா ஒரு யூனிட்டை விற்று எடுக்கணும். ஸோ அப்படிங்கிறதுல வந்து 10 ரூபா அசல், 5 ரூபா லாபம், ரெண்டும் தான் சேர்ந்து வரும். நீங்கள் வந்து வெறும் 5 ரூபா லாபத்தை மட்டும் நான் எடுத்துக்கிறோம்னு போய் எடுக்க முடியாது, எடுக்க வழி இல்லை. உதாரணத்துக்கு வந்து நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா போட்டிருக்கீங்க அப்படின்னு எடுத்துக்குவோம். ஸோ இப்போ அது வந்து நீங்கள் 15 லட்சமாக இருக்குது. நான் இந்த 5 லட்சத்தை மட்டும் போய் எடுக்க முடியுமான்னா எடுக்க முடியாது. லாபத்தை மட்டும் எடுக்க முடியுமானா எடுக்க முடியாது. அதற்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, அந்த 5 லட்சத்துக்கு உரித்தான யூனிட்டுகளை விற்றுக்கலாம், விற்று எடுத்துக்கலாம். ஸோ உங்களுடைய காஸ்ட் வேல்யூவும் குறையும், கரண்ட் வேல்யூ 10 லேக்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் ஆரம்பத்தில் என்ன 10 லேக்ஸ் போட்டிங்களோ அது கரண்ட் வேல்யூவாக இருக்கும். பட் காஸ்ட் வேல்யூ வந்து குறைவாக தான் காமிக்கும். பட் உங்களுடைய பர்பஸ் சால்வ் ஆயிரும். பர்பஸ் வந்து உங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா கேஷ் ஃப்ளோ வேணும் அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. இது இல்லாமல் நான் லாபத்தை மட்டும் எடுக்கணும் அப்படின்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்குது மியூச்சுவல் ஃபண்டில். என்னென்னா டிவிடெண்ட் ஆப்ஷன் இருக்குது. இப்போ நீங்கள் டிவிடெண்ட் ஆப்ஷனுக்கு போனீங்கன்னா நீங்கள் எத்தனை யூனிட் வாங்குனீங்களோ, ஒரு எக்ஸாம்பிளுக்கு 1000 யூனிட் வாங்குனீங்கன்னா 1000 யூனிட் அப்படியே இருக்கும். எப்பப்போவெல்லாம் அந்த மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் டிவிடெண்ட் கொடுக்க விரும்புதோ அப்போவெல்லாம் டிவிடெண்ட் கொடுக்கும். ஆனால் இங்கே ஒரே ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த டிவிடெண்டுக்கு வந்து உங்களுடைய டேக்ஸ் ப்ராக்கெட்டில் நீங்கள் டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ வேறஸ் நீங்கள் இப்போ யூனிட்டை உடச்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதில் ஒரு போர்ஷன் யூனிட் விலைக்கு போயிடும், அசலுக்கு டேக்ஸ் கிடையாது. உங்கள் ப்ராஃபிட் வந்து கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸாக கருதப்படும். ஸோ ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸாக இருந்தால் 15%, லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸாக இருந்தால் 10% தான் வரும். அதுலேயுமே ஒரு நபருக்கு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா வரைக்கும் long term capital gains tax வந்து free. I mean up to 1 lakh of profit வந்து டேக்ஸ் ஃப்ரீ. ஸோ இது மாதிரி பல வசதிகள் இருக்கிறதுனால நீங்கள் அந்த லாபத்தை மட்டும் நான் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி லாபத்தை மட்டும் எடுக்க போகாதீங்க. உங்களுக்கு ரியலி நீடு இருந்துச்சுன்னா யூனிட்டை விற்றுக்கங்க. யூனிட்டை விற்று உங்களுக்கு தேவையான கேஷ் எடுத்துக்கங்க. ஆர் ஒரு சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான் மூலம் மாதம் மாதமோ அல்லது குவார்டர்லியோ ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்கள் ரெகுலராகவும் எடுத்துக்கலாம். அதுவும் யூனிட்ஸை கட் பண்ணி தான் வரும். ஸோ இந்த எண்ட் ஆஃப் it நீங்கள் லாபத்தை மட்டும் மியூச்சுவல் ஃபண்டில் எடுக்க முடியாது, அதுக்கு ஆப்ஷன் கிடையாது. அப்படி நீங்கள் செய்யணும்னா டிவிடெண்ட் ஆப்ஷனுக்கு தான் போகணும். அது வந்து டாக்ஸேஷன் ஃபுல்லாக அப்ளிகபிள் ஆகும். So it is better to withdraw Units and profit together. அதுதான் மியூச்சுவல் ஃபண்டுடைய சிஸ்டம் அதுதான். அதனால் ஃபிக்ஸட் டெபாசிட் சிஸ்டத்தை இங்கே வந்து ஒப்பிடாதீங்க. உங்களுக்கு வேணும், அவசியம் தேவை இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஏன்னா இது வளரக்கூடிய மார்க்கெட்டு, சந்தை வந்து இந்திய சந்தை வந்து வளரக்கூடிய சந்தை. அதனால் எப்போவுமே லாபத்தில் தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்படையில் அப்பப்போ எடுத்துங்க. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.